இது எவ்வளோ பெரிய வேதனை அப்படின்றத பாருங்க. நாங்கள் வந்தால் இதை குறைப்போம்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டவர்கள் இந்தியாவிலே அதிக விதவைகள் இந்த மதுபானத்தால் தான் இருக்கிறார்கள் என்று கனிமொழி சகோதரி அவர்கள் ஒப்பாரி வைத்து ஓட்டு கேட்ட அந்த கட்சி அவர்களுடைய அந்த ஆட்சியில் ஏன் நீங்கள் அதிமுக சொல்லலையா அப்படின்னு கேட்டோம்னா, தொடக்கத்திலே இரண்டு திராவிட கட்சிகள்னு சொல்லியிருக்கிறார். எதற்கெடுத்தாலும் அவர்கள் ஆட்சியில் அப்படி நடக்கலையானா அதுக்காக தான் அந்த ஆட்சியை வந்து கூப்பில் உட்கார வச்சிருக்காங்க. மக்கள் அதிகாரத்தை பிடுங்கி இருக்கிறாங்க. நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா? அதிகாரம் உங்களுக்கு பிடுங்கப்படுமா அப்படின்றது நீங்கள் ஒத்துக்குங்க. ஏதோ ஒரு விஷயம் எடுத்தாலும் கள்ளக்குறிச்சி இந்த சாராய சாவு எடுத்தீங்கன்னா சரி, இல்லை இப்போ வந்து கரூரில் நடந்திருக்கிற அந்த இறப்பு நாற்பத்தோரு பேர் நடிகர் விஜயகாந்த் பிரச்சாரத்துக்கு போனப்போ நடந்து எடுத்தால் உங்களுக்கு ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடத்தலையா அந்த அரசு அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் அந்த அரசு தண்டிக்கப்பட்டிருக்குது, உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க, நீங்களும் அதையே சொல்லி உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க ஐயா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அது சரியில்லை என்பதால் தான் நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தீர்கள். அவர்கள் காலகட்டத்தில் சாராய விற்பனை அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்தால் நாங்கள் வந்தால் விதவைகள் எல்லாம் அந்த மாதிரி நீடிச்சுக்கிட்டே இருக்காது, தடுத்துருவோம் அப்படின்னு சொன்ன நீங்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் எழுநூற்றி எண்பது கோடி சாராய விற்பனை என்பது எப்படிப்பட்ட ஒரு இது, அதுவும் குறிப்பாக நடுத்தர ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கிட்ட தான் அந்த பணம் பிடுங்கப்பட்டிருக்கு. இதுதான் தகவல். இது எவ்வளவு பெரிய வேதனை. ஒரு பக்கம் அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஒரு ஒரு மண்டலமாக பிரித்து இதில் வேற மண்டல வாரியாக அதிக மண்டல அந்த விற்பனை எந்த மண்டலம்னா மதுரை மண்டலம்.